ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் மூர்த்தியாக இருக்கின்றேன். நான் என்னை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த சுமானங்களை சிந்தனை செய்கின்றேன். நான் முழு மனதோடு பாபா பாபா என்று கூறி குஷியில் மெய்சிலிர்த்து விடுகின்ற ஆத்மா. நான் குஷியிலிருந்து மாயையை வென்றவனாகி விடுகின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி குஷியின் அளவை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் இனிமையான நினைவிலிருந்து மாயையின் புயல்களை பார்த்து பயப்படாமல் இருக்கின்ற ஆத்மா. நான் கர்மேந்திரியங்களினால் நல்ல கர்மத்தை மட்டும் செய்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது தந்தைக்கு சமமாக தேகத்திலிருந்து விடுபட்டு என்னை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றேன். நான் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு தந்தைக்கு சமமாக ஆகி உலகத்திற்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. தந்தை எனக்கு கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை புத்தியில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் பசுவாக இருக்கின்ற ஆத்மா.
நான் ஞானத்தை சிந்தனை செய்து ஞான கருத்துக்களை புரிய வைக்கின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரனுடைய மாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னுடைய வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. இப்போது இந்த எல்லையற்ற நாடகம் முடிகிறது என்பதை தெரிந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக தகுதி வாய்ந்தவனாக ஆகின்ற ஆத்மா. நான் சொற்பொழிவு செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையின் நினைவின் மூலமாக மாயையின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் தூய்மையாவதற்காக தூய்மையான தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசனாக ஆகின்ற ஆத்மா. நான் சங்கமிகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் அரைக்கல்பம் சுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனைப் போன்று ஆக வேண்டும் என்ற குறிக்கோள் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் உழைத்து ஆத்ம அபிமானியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இரவும் பகலும் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா.
நான் அரை கல்பத்திற்கு பிரியதர்ஷினியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞானத்தினால் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. ஞானக்கடலான தந்தை எனக்கு கற்பிக்கின்றார் என்ற போது நான் மெய்சிலிர்த்து விடுகின்ற ஆத்மா. சிவத்தந்தையின் குழந்தையாகிய நான் சகோதர சகோதரன் என்று புரிந்து கொண்ட ஆத்மா. நான் ஞானத்தில் கூர்மையானவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் சுப சிந்தனை மூலமாக ஞானக்கடலான தந்தைக்குள் என்றுமே மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. நான் ஞானக்கடலில் மூழ்கியிருக்கும் அனுபவம் செய்து அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஊஞ்சலாடுகின்ற ஆத்மா. நான் சுயம் என்னை ஏகாந்தவாசியாக ஆக்கிக் கொள்கின்ற ஆத்மா. நான் அனைத்து கவர்ச்சிகளின் அதிர்வலைகளிலிருந்து விடுபட்டு உள்நோக்கு முகமான ஆத்மா. ஞானக்கடல் தந்தை எனக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் சதோபிரதானமாவதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் ஞானத்தை சிந்தனை செய்கின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையில் இருக்கின்ற ஆத்மா.
நான் சுப சிந்தனை மூலமாக ஞானக்கடலுக்குள் மூழ்கியிருக்கக்கூடிய அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் உடைய ஆத்மா. நான் என்னுடைய முகத்தை பிந்துவான தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்துக் கொள்கின்றேன். அதை நான் தினமும் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.